Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்ச்சி வரும் அற்புதங்களை அவருடைய ஆசீர்வாதத்தோடு நம்ம வரிசையை தரிசனம் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் 4 அற்புதங்கள். யாருன்னு கேட்டிங்கன்னா, திருவள்ளூரை சேர்ந்த சகோதரி ரோஸ்லின் அவர்களுக்கு திருமண நாள் வியாழக்கிழமையில் வருது. பாபா ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை செய்கிறார். வீட்டுக்கு போய் சச்சரிதம் ஓப்பன் பண்ணுறாங்க. இவர்களுக்கு ஆலயத்தில் நிகழ்ந்த அதே நிகழ்வு அந்த சச்சரித சாப்டரில் வருது. நெகிழ வைக்கும் அற்புதம், பிரமித்து விட்டேன், அற்புதமான அற்புதம். அடுத்த அற்புதம் அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி சுவாதி பார்த்தசாரதி அவர்களுக்கு. ஆசையாக தந்தையை அமெரிக்கா அழைக்கிறாங்க. அங்கே தந்தைக்கு உடல்நலக் குறைவு. சகோதரி 9 வார வழிபாடு செய்கிறாங்க. பாபா சேஃபாக கொண்டு வந்து திருப்பி இந்தியாவில் சேர்க்கிறார் அவரை. பிரமாதமாக இருந்தது அற்புதம். இந்த அற்புதத்தை நம்மளோட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம அதை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து கலிஃபோர்னியாவை சேர்ந்த ஒரு சகோதரிக்கு வாழ்வில் விளக்கேற்றி வைத்து ஒரு பிரமாதமான அற்புதம். இன்றைக்கி நடந்து கொண்டிருக்கும் கரண்ட் ப்ராப்ளம் அது. அது என்ன பிரச்சனை, பாபா எப்படி அற்புதமாக தீர்த்து வைத்தார், அதுதான் தரிசனம் பண்ண போகிறோம். இந்த 3 அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, சென்னையை சேர்ந்த சகோதரி சண்முகவல்லி ஒரு அற்புதமான அற்புதத்தை நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அண்ணா, எங்கள் அக்காவின் கணவரை காப்பாற்றி கொடுத்தார் பாபா. கேட்கும் போதே ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா பாபாவின் கருணை மிகப்பெரியது இல்லைங்களா? அது கேட்க கேட்க புண்ணியம் அது இல்லைங்க. அந்த புண்ணியத்தை நம்ம எல்லாம் அடைய போகிறோம். வாங்க இப்போ வரிசையாக அந்த 4 அற்புதங்களையும் தரிசனம் பண்ணுவோம். இந்த 4 அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகளுக்காகத்தான் நான் அதை சொல்கிறேன் நான். அடுத்து நம்ம சேனலில் சண்டே சண்டே நம்ம ஞானசாய் பாபா ஆலயத்தில் செய்து கொண்டிருக்கும் துனி பூஜை. இந்த வாரம் நடைபெற்ற துனி பூஜை எதற்குன்னு கேட்டிங்கன்னா, ரோக நிவாரணத்திற்காகவே ஸ்பெஷலாக செய்தோம். அதனால் 29ஆம் தேதி டெலிகாஸ்ட் ஆகும் துனி பூஜையை தவறாமல் கண்டு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ரோக நிவாரணத்திற்காக அற்புதமான ஒரு துணி பூஜை. வாங்க இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் திருவள்ளூரை சேர்ந்த சகோதரி ரோஸ்லின் அவர்களுக்கு. சகோதரி தீவிரமான பாபாவின் பக்தர், கணவன் மனைவி 2 பேருமே.
சகோதரிக்கு திருமண நாள் வருது. திருமண நாள் வியாழக்கிழமையில் வருதுன்னு உடனே சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். சகோதரிக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே ஏதாவது ஒன்று வியாழக்கிழமையில் நிகழ்ந்தாலே நம்ம ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கும்னு ஒரு நம்பிக்கை நமக்கெல்லாம். உண்மை, அந்த நம்பிக்கை உண்மை. சகோதரிக்கு வியாழக்கிழமை திருமண நாள் வந்த உடனே கணவர்கிட்ட சொன்னாங்க, நம்ம அன்றைக்கி காலைல ஆலயத்துக்கு போகிறோம், பாபாவை தரிசனம் பண்ணுறோம், திருப்பி நம்ம வீட்டுக்கு வரோம்னு சொல்லிட்டாங்க. கணவரும் அக்செப்ட் பண்ணிட்டாரு. அன்றைக்கி காலை எழுந்தாங்க, நேராக ஆலயத்துக்கு போயிட்டாங்க. ஆலயத்துக்கு போனால் பாபா ஃப்ரெஷ்ஷாக உட்காந்துருக்காரு. அந்த பிரீஸ்ட் கூப்பிட்றார், சகோதரி இங்கே வாங்க அப்படிங்கிறார். ஹிந்தியில் கூப்பிட்றார். சகோதரிக்கு ஹிந்தி பரிச்சயம் இல்லை. கிட்ட போய் நிற்கிறாங்க. ஏதோ சொல்கிறாரு, சகோதரிக்கு புரியல. ஏதோ சந்தன் சந்தன்னு மட்டும் சொல்கிறாரு, அது மட்டும் புரியுது. அப்போ பக்கத்தில் உள்ள சொன்னார், அம்மா பாபாவுக்கு உங்களை சந்தனம் வச்சு விட சொல்கிறாருன்னாரு. சகோதரிக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. ஏன்னா திருமண நாள் என்று எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லைங்களா பாபா கொடுக்கறது. சகோதரி அழகாக எடுத்து வச்சாங்க. கீழே ஒரு சந்தனம் இருந்தது, அது நேற்று வைத்த சந்தனமாக, அதை பாபாட்டேருந்து எடுத்திருக்கேன் இந்தாங்கன்னு சொல்லி ஹிந்தியில் சொல்லி அந்த சந்தனத்தை கொடுத்தார். அதாவது பாபாட்ட சகோதரி கேட்கிற ஒரு விஷயம், என் கூட இருங்க பாபா, என் கூட இருங்க பாபான்னு கேட்பாங்க. இப்போ பாருங்கள் எப்படி சந்தனம் மூலமாக சகோதரியின் கைகளுக்குள்ளே வந்துட்டார். சகோதரிக்கு கண்களில் கண்ணீரோடு சுற்றுனாங்க. அழகாக ஊதி பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. சகோதரிக்கு ரொம்ப மனசு நிறைவாக இருந்தது. சச்சரிதத்தில் ஒரு சாப்டர் ரேண்டமாக எடுத்து படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி சச்சரிதம் ரேண்டமாக பிரிக்கிறாங்க. சாப்டர் 11 வருது, டாக்டர் பண்டிட் வழிபாடு, அதுதான் படிக்கிறாங்க. அது படித்த உடனே சகோதரி கண்களில் கண்ணீர் கொட்டுது. ஏன்? சச்சரிதம் படித்த அத்தனை பேருக்கும் தெரியும். இன்று சகோதரிக்கு ஆலயத்தில் நிகழ்ந்த நிகழ்வு அங்கு சச்சரிதமில் இருக்குது இல்லைங்களா? நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா? பண்டிட் ஒரு அற்புதமான மனிதர். பாபாவை பார்க்க வராரு. அப்போ சந்தனத்தை எடுத்து பாபாவின் நெத்தியில் வச்சு விடுறார். கழுத்து வரைக்கும் வைக்கிறதுக்கு தான் அலௌடு எல்லாரும். அது கூட மகல்சாபதிக்கு தான் அந்த உரிமை ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இவர் நெற்றியில் வைக்கும்போது பாபா ஒன்றுமே சொல்லலை, கோவப்படலை, எதுவுமே பண்ணலை. அதன் பிறகு அடியவர்கள் கேட்டார்கள், பாபா இன்றைக்கி அவர் நெத்தியில் சந்தனம் வச்சார், நீ கோவப்படலை, எதுவுமே படலை என்ன? அவர் அவருடைய குருவாக நினைத்து எனக்கு செய்தார். அவர் குருவுக்கு எப்படி வழிபாடு செய்வாரோ அந்த மாதிரி செஞ்சிட்டாரு, நம்ம கோவப்பட மாட்டேன் நான் அப்படின்னார். சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். எவ்வளோ பெரிய கொடுப்பினை எனக்கு கொடுத்துருக்கார் பாபா. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. நம்மள்ட்ட இந்த அற்புதத்தை ஷேர் பண்ணிட்டாங்க. இந்த அற்புதத்தின் மூலம் பாபா நமக்கு என்ன உணர்த்துறாருன்னா, தனக்குன்னு வழிபாட்டு முறைகளே இல்லைங்கிறத உணர்த்துறார். கரெக்டுங்களா? அவர் குருவாக நினைத்து எனக்கு சந்தனம் வைத்தார், நான் கோச்சிக்கலைன்னார் பார்த்தீங்களா? அதனால் பாபாவுக்கு நம்ம என்ன வேணால் நம்ம வழிபாடு செய்யலாம்.
எது செய்தாலும் அவர் ஏற்றுக்கொள்வார். கருணை மிக்க மகான், கருணை மகான். தைரியமாக செய்யுங்க. இந்த பிரசாதம் வைக்கலாமா அந்த பிரசாதம் வைக்கலாமாலாம் எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க. எதை வேணால் வைங்க பாபாவுக்கு பிரசாதமாக, பாபா ஏற்றுக்கொள்வார். என்ன அலங்காரம் வேணால் செய்யுங்க, அவர் ஏற்றுக்கொள்வார். வாங்க அடுத்த அற்புதம் தரிசனம் பண்ணுவோம். பிரமாதமான அற்புதம். 9 வார வழிபாட்டின் மூலமாக ஒரு சகோதரியின் வாழ்வில் பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்தினார் பாபா. சகோதரி அமெரிக்காவில் இருக்காங்க, சுவாதி பார்த்தசாரதின்னு பேர். ஆனால் ஒரு பிரமாதமான அற்புதம் எனக்கு நிகழ்த்தினார். நான் லேட்டாக சொல்கிறேன், நீங்கள் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னாங்க. அதெல்லாம் கிடையாதுமா, அற்புதம் எப்போ வெளில வரணும்னு பாபா முடிவு பண்ணுறாரோ அப்போ தான் வெளியில் வரும். சகோதரியின் அற்புதம் இப்போ தான் சொல்லணும்னு பாபா முடிவு பண்ணியிருக்கார். இந்த வெளிநாட்டில் வசிக்கும் சகோதரிகள் அத்தனை பேருக்கும் ஒரு கனவு உண்டு. என்னன்னு தெரியுங்களா? தன்னுடைய தாய் தந்தையை கூப்பிட்டு போய் ஒரு மாதமாக தான் அங்கே வச்சுக்கணும். கரெக்டாக? உண்மையா இல்லையா? எல்லாருக்கும் உண்டு அது. ஏன்னா அவ்வளோ ஆசை. என்னை அப்பா அப்படி வளர்த்தார், இப்படி வளர்த்தார், எனக்கு இது வாங்கி கொடுப்பார், அது வாங்கி கொடுப்பார், அம்மா எவ்வளோ சமைச்சு போட்டிருக்காங்க, எனக்கு எவ்வளோ ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, அவங்க 2 பேரையும் கூப்பிட்டு வந்து இங்கே வச்சுக்கணும், எல்லாத்தையும் சுற்றி காட்டணும்னு ஆசை. அப்படி தான் சகோதரி ஆசைப்பட்டாங்க. தாய் தந்தையை கூப்பிட்டு வந்துட்டாங்க. தந்தையாருக்கு ஹிரண்யா ப்ராப்ளம் இருக்குது. அது அங்கே வந்து விஸ்வரூபம் எடுத்துருச்சு கொஞ்சம். உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டாங்க. அது அப்போ இந்த பேண்டமிக் பீரியடு, அதனால் ஹாஸ்பிட்டல் அட்டெண்டர் யாரும் கூட இல்லை, வீட்டுக்கு போங்கன்ட்டாங்க. சகோதரிக்கு என்னென்னா, இவங்க பேசுகிற ஆங்கிலம் அப்பாவால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுமா, ஒரே கிரிட்டிக்கலாக இருக்குமே, என்ன பண்ண போகிறார் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நேராக பாபாட்ட போயிட்டாங்க சகோதரி. பாபா, அப்பா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கேன், ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறாங்க. அப்பாவுக்கு அவங்க பேசுகிற லாங்குவேஜ் எந்த அளவுக்கு புரியும்னு எனக்கு தெரியல, நீங்கள் கூட இருந்து பார்த்துக்குங்க பாபா, நான் இன்னிலேருந்து இந்த வாரத்திலிருந்து 9 வார வழிபாடு ஸ்டார்ட் பண்ணுறேன். 9வது வாரம் முடியும் போது அப்பா சேஃபாக ஆப்ரேஷன் ஆகி வீட்டுக்கு வந்திருக்கணும், இந்தியாவுக்கே போயிருக்கணும், அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாபாட்ட ஒரு பெரிய பிரார்த்தனை பண்ணுறாங்க. அப்படி நாட்கள் நகர்ந்து போயிட்டே இருக்குது. சகோதரிக்கு என்ன பயம்னா, ஹாஸ்பிட்டலில் இந்த லாங்குவேஜ் ப்ராப்ளத்தில் ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சகோதரி யோசிச்சுட்டே இருந்தாங்க. அங்கு தான் பாபா ஒரு பிரமாதமான அற்புதத்தை பண்ணார். ஒரு இந்தியன் டாக்டர் அப்பாயின்ட் பண்ணப்பட்டார் தந்தைக்காக. ஆப்ரேஷன் அவர் தான் பண்ண போகிறாருன்னொடனே சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அற்புதமாக ஆப்ரேஷன் முடிஞ்சது. வீட்டுக்கு வந்தாங்க. இங்கே பூஜைகள் போயிட்டுருக்கு வார வாரம். 6 வாரம் ரெஸ்ட்டு பிரமாதமாக எடுத்தார். கிளம்புனார், இந்தியா போயிட்டார். இந்தியா போயிட்டு சகோதரிக்கு ஃபோன் பண்ணுறார், அம்மா நாங்கள் சேஃபாக இந்தியா வந்துட்டோமான்னார். அன்றைக்கி வியாழக்கிழமை 9வது வார வழிபாடின் 9வது வாரம்.
சகோதரி என்ன கேட்டாங்க பாபாட்ட? பாபா, இந்த 9 வார வழிபாடு செய்கிறேன், அப்பா சேஃபாக இந்தியாவே போயிடணும் 9 வாரத்துக்குள்ளே அப்படின்னாங்களே, அது எப்படி நிறைவேற்றி வைத்தார் பாருங்க. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாபாவை நம்பினார்கள். இந்த 9 வார வழிபாடு செய்வேன், பாபா என் அப்பாவை சேஃபாக கூட்டு போவார் நம்பினாங்க பாருங்கள். அதற்கு கிடைத்த ஒரு மாபெரும் பரிசு. அதற்காகத்தான் பாபாவின் வழிபாடுகள் ரொம்ப சிறப்பு. போன செக்மெண்ட்டில் சொன்னேன், வழிபாட்டு முறைகளே கிடையாதுன்னு சொன்னேன். எந்த வழிபாடு செய்தாலும் பாபா ஏற்றுக்கொள்வார். பக்தியோடு செய்ய வேண்டும், ஸ்ரத்தையோடு செய்ய வேண்டும், நம்பிக்கையோடு செய்ய வேண்டும், பொறுமையாக காத்திருக்க வேண்டும். அத்துணை நடக்கும். பாபா செய்வாரான்னு கேட்கவே கூடாது. பாபா செய்வார் அப்படின்னு நம்பிக்கை வரணும். அது வந்ததுன்னா எல்லாமே பிரமாதமாயிடும் பாருங்க. அப்படி நம்பி செய்த ஒரு சகோதரிக்கு பாபா என்ன அற்புதம் பாருங்க. சகோதரி கலிஃபோர்னியாவில் இருக்காங்க. சகோதரிக்கு இடி மாதிரி ஒரு செய்தி வந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சால் நீங்கள் இந்தியா போக வேண்டியதுதான், இதுக்கு மேலே உங்களுக்கு வேலை இல்லை, அடுத்த ப்ராஜெக்ட் வந்தால் உண்டு, இல்லைன்னா கிடையாது அப்படின்ட்டாங்க. இது இந்த சகோதரிக்கு மட்டும்தானான்னு இல்லை, என்னிடம் பேசிக்கொண்டிருக்கும் நிறைய சகோதரிகளுக்கு இந்த நிலைமை, சகோதரர்களுக்கு இந்த நிலைமை. அண்ணா, இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சால் எங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க, நாங்கள் இந்தியா வர வேண்டியதான், பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம், துணி பூஜை பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். சகோதரி ஒரு முடிவு பண்ணாங்க, ஏகமுக தீப வழிபாடு செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் காலை எந்திரிச்சாங்க. 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஏகமுக தீப வழிபாடு செய்து, அண்ணா நீங்கள் 18 முறை சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லணும்னு சொல்லியிருக்கீங்க, நான் கணக்கே வச்சுக்கல, சொல்லிக்கிட்டே இருந்தேன். அன்றைக்கி ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் டே என் ஆஃபீஸ்லேருந்து மீண்டும் ஒரு இமெயில், ஆஹா அடுத்த குண்டு வருதுன்னு பார்த்தா, அம்மா அடுத்த ப்ராஜெக்ட் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, நீங்கள் கன்டினியூ பண்ணுங்கன்னு மெசேஜ் வருது இல்லைங்களா? அந்த ஏகமுக தீப வழிபாடு அந்த அற்புதத்தை செய்யும். நிறைய சகோதரிகள் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. அண்ணா விளக்கு ஏற்றுனா ஃபுல்லாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கணுமா, நீங்கள் நாள் ஃபுல்லாக எரிஞ்சிக்கிட்டு இருக்குமா? அப்படிலாம் கிடையாது. ஒரு சிறப்பு எபிசோடு ஒன்று வரப்போகுது. இந்த விளக்கு வழிபாடுகள் எல்லாத்தையும் ஒன்றா செக்மெண்ட் பண்ணி என்ன பண்ணணும் என்ன செய்யக்கூடாது ஒரு எபிசோட் தனியாக போடுறேன். ஏன்னா தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்குங்கிறீங்க. ஸோ அந்த எபிசோடு பார்த்தா தெளிவாயிரும் இல்லையா? 5 விளக்கு பூஜை, பிரம்ம முகூர்த்த பூஜை, சந்தியாகால பூஜை, 9 வார விளக்கு பூஜை, ஏகமுக தீப வழிபாடு, இது எல்லாத்தையும் ஒன்றா ஒரே எபிசோடில் பிரமாதமாக கூடிய விரைவில் கொடுப்போம் நம்ம. ஓகேங்களா? இப்போ சகோதரிக்கு பிரமாதமாக வேலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
அங்கேருந்து கிளம்ப வேண்டிய அவசியம் இல்லை. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. நேராக பாபாட்ட ஓடினாங்க. பாபாவுக்கு ஒரு ஆரத்தி எடுத்து, Baba thank you very much Baba, பிரமாதப்படுத்திட்டீங்க பாபா அப்படின்னாங்க. அதுக்கு நன்றி சொல்லும் விதமாக ஒரு வியாழக்கிழமை அன்று சகோதரிக்கு பிறந்த நாள், சக்கரை பொங்கல் செஞ்சு எடுத்துக்கிட்டு பாபா ஆலயத்துக்கு போகிறாங்க. பாருங்கள், அங்கே எப்படி ஒரு ஆசீர்வாதம் பாருங்கள். அங்கே போனால் பாபாலாம் பார்த்து முடிச்சிட்டாங்க. ஒரு சகோதரி எங்கேருந்து வந்தாங்க. கருப்பு கலர் கொண்டக்கடலை இருக்கு இல்லைங்களா, இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள். இந்த கவரோட ஒரு மஞ்சள்லாம் வச்சு இதை வாங்கிப்பீங்களா, நான் கொடுக்குறேன் ஒவ்வொருத்தருக்கும்னாங்க. சகோதரிக்கு பெரிய ஆசீர்வாதமாக பட்டது. ஏன்னா இந்த கொண்டக்கடலைங்கிறது குருவின் ஆசீர்வாதம். அது அந்த தானியம் குருவோட தானியம். பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணம்ன்றதுக்கு இது ஒரு உதாரணம். இப்போ அடுத்து கொஞ்ச நேரத்தில் இன்னொரு பெரிய பாட்டி வந்தாங்க. பச்சைப்பயிறு எதற்கு? உனக்கு வேலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நீ பிரமாதமாக வேலை பார்ப்பேன்னு சொல்லிட்டு அந்த தானியமும் புத பகவானின் தானியம் அது பச்சை பயிறு, அதையும் கொடுத்தாங்க. இரண்டு ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னா எனக்கு இதில் என்ன சந்தோஷமான விஷயம்னா, வெளிநாட்டில் இது நடக்கிறது தான் சந்தோஷம். நம்ம ஊரில் ஆலயங்கள் எல்லாம் பரிசெல்லாம் கிடைக்கும், ஆனால் வெளிநாட்டில் இதெல்லாம் கிடைக்கிறது தான் பாபாவின் ஆசீர்வாதம். சகோதரிக்கு பிரமாதமாக ரெண்டு ஆசீர்வாதம். வேலை கன்ஃபார்ம் பண்ணி ஒரு ஆசீர்வாதம், அடுத்து பர்த்டே அன்னைக்கு பிரமாதமாக இரண்டு தானியங்கள் கொடுத்த ஆசீர்வாதம். இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பாபா நம்பினாங்க இல்லையா, கூடயே இருப்பார். இந்த மூன்று அற்புதங்கள் பார்த்தோம், எல்லாமே பிரமாதம். இப்போ பார்க்க போகிற நான்காவது அற்புதம் சிலிர்க்க வைக்கும் அற்புதம். உயிரை காப்பாற்றி கொடுத்து ஒரு பிரமாதமான அற்புதம். சென்னையை சேர்ந்த சகோதரி சண்முகவல்லி நம்மள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. சகோதரி என்கிட்ட பேசும்போது பதட்டமாக தான் பேசினாங்க. இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும் போது நானே ஒரு நிமிஷம் பயந்துட்டேன், என்னடா அது இவ்வளோ பதட்டமாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு. அண்ணா, எங்கள் அக்காவோட கணவருக்கு ரொம்ப சீரியஸாக இருக்கான், அங்கே பட்டுக்கோட்டையில் ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருக்காங்க, நீங்கள் பாபாட்ட வேண்டிக்கிங்கன்னாங்க. நம்ம பாபாட்ட இங்கே ப்ரே பண்ணிக்கிட்டோம். என்ன நடந்தது, அதாவது அற்புதம் நிகழ்ந்த பிறகு என்ன நடந்ததுன்னு சகோதரி சாவகாசமாக பிரமாதமாக சொன்னாங்க. அக்காவின் கணவர் வீட்டில் உட்காந்துருக்காங்க, திடீர்னு நெஞ்சு வலிக்குது அவருக்கு. இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறாங்க, அங்கே லோக்கலில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு. அவங்க எல்லாம் செக்கப் பண்ணி இந்த இசிஜி எக்கோலாம் எடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு அவங்க தெளிவாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, பிளாக் இருக்குது, நீங்கள் இம்மீடியட்டாக தஞ்சாவூர் கூட்டு போயிடுங்க அப்படிங்கிறாங்க. சகோதரியின் இன்னொரு சிஸ்டர் டாக்டர், அவங்க இம்மீடியட்டாக ஆம்புலன்ஸ்க்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ஆம்புலன்ஸ் வந்தது, சகோதரியின் கணவரை ஆம்புலன்ஸில் ஏற்றிக்கிட்டாங்க, நேராக தஞ்சாவூர் நோக்கி பயணப்பட்டாங்க. இங்கே சகோதரி பாபாவின் கால்களை பிடித்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சகோதரியோட ஃப்ரெண்டு ஒரு சஜஷன் கொடுக்குறாங்க, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் எழுத ஆரம்பி. 18 முறை எழுத சொல்லியிருக்காங்க. என்ன 18 முறை என்ன, நான் 108 முறை எழுதுறேன். எங்கள் அக்காவின் கணவர் காப்பாற்றப்பட வேண்டும். பாபாட்ட தெளிவாக சொல்லிட்டாங்க, பாபா நான் 108 முறை எழுதுவேன், அவர் சேஃபாக இருக்காருன்னு நியூஸ் வரணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி எழுத ஆரம்பிக்கிறாங்க. இங்கே 108 முறை எழுதிட்டே இருக்காங்க. ஷிரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாய்நாதன் தரிசனம் அப்படி போயிட்டே இருக்கு ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா அங்கே ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் வந்து தயார் பண்ணிட்டுருக்காங்க. ஆப்ரேஷன் தியேட்டர் கேத் லேபில் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சகோதரியின் கணவரை உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இங்கே வெளியில் குடும்பமே சேன் பண்ணிக்கிட்டு இருக்கு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம். அக்காவுக்கு அனுப்பிச்சாச்சு, இன்னொரு சிஸ்டருக்கு அனுப்பிச்சாச்சு, எல்லாரும் சேன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த ஸ்லோகத்தை. 87வது முறை வந்துட்டாங்க சகோதரி. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் 87 முறை, 87வது முறை முடிக்க போகிறாங்க. கரெக்டாக அக்காட்ட இந்த ஃபோன் எடுத்தால் அம்மா மாமா சேஃப் அப்படின்னாங்க. எவ்வளோ சந்தோஷமான செய்தி கொடுத்தார்ல, அதை விட சந்தோஷமான செய்தி கேளுங்க. அக்கா எங்கே அக்கா பிளாக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு. ஒரு பிளாக்கும் இல்லையா, ஜஸ்ட் அங்கங்கே சின்ன சின்ன பிளாக் தான் இருந்திருக்கு, அது எல்லாத்தையுமே பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாமா சேஃப் ஆகிட்டார், இப்போ வார்டு கூப்பிட்டு வந்துடுவாங்க. அந்த சந்தோஷமான செய்தியை உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். சகோதரி ஓடி போய் பாபாவின் பாதங்களை பிடித்து பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. சத்தம் போட்டு கத்தியிருக்காங்க, நன்றி பாபா, நன்றி பாபா, நன்றி பாபான்னு சொல்லிட்டு. இந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் அந்த அற்புதத்தை நிகழ்த்தும், பாபாவின் ஆசீர்வாதத்தோடு நடக்கும். நம்பி சொன்னாங்க இல்லையா, 108 முறை எழுதுறேன் பாபா, மாமாவை சேஃபாக காப்பாற்றுங்கன்னு பாபாட்ட வேணுனாங்க இல்லையா, அதை காப்பாற்றி கொடுத்தார் பாபா. அதுதான் பாபா. நம்பிக்கையோடு செய்கின்ற பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைக்கும். இந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் எந்த இக்கட்டிலும் சொல்லுங்கள். நான் சொல்லிகிட்டே இருப்பேன், டைம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பேன். இரவு படுக்கும்போது படுக்கையில் சொல்லிட்டு தான் தூங்குவேன். அற்புதமான மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். பாபாவின் தரிசனம் கிடைத்தால் சர்வ ரோகங்களும் சர்வ தோஷங்களும் ஓடும். அதுதான் அர்த்தம். ஓடுமா ஓடாதா? நிச்சயமாக ஓடும். நம்பிக்கையோடு சொல்லணும். சகோதரிக்கு இன்னொரு மிகப்பெரிய கோரிக்கை இருக்குது. ஒரு பரிசை எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க சகோதரி, தாய்மை பரிசுக்காக. நிச்சயமாக பாபா கொடுப்பார். நம்ம எல்லாரும் வேண்டிப்போம். சகோதரிக்கு அந்த தாய்மை பரிசை வழங்க வேண்டும். பாபா கூடிய விரைவில் வழங்குவார். இப்போ 4 அற்புதங்கள் பார்த்தோம். எவ்வளோ பிரமாதம் இல்லை, சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள் எல்லாமே. சகோதரி ரோஸ்லின் அவர்களுக்கு ஆலயத்தில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி இந்த அற்புதம் என்ன அப்படிங்கிறதையும் புரிய வச்சிருக்கார் சத்சரிதம் மூலமாக.
சகோதரி சுவாதி அவர்களுக்கு தந்தைக்கு ஏற்பட்ட உடல்நலக்குறைவிலிருந்து தந்தையை காப்பாற்றி சேஃபாக இந்தியாவுக்கு அனுப்பி வச்ச ஒரு பிரமாதமான அற்புதம். அடுத்து அந்த கலிஃபோர்னியா சகோதரிக்கு வேலை போக போதே நினச்சா இல்லை பாரு பிரமாதப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு அடுத்த ப்ராஜெக்ட் ரெடி பண்ணி கொடுத்து ஒரு ஆசீர்வாதத்தையும் கொடுத்து எல்லாம் பண்ணி கொடுத்தார். அதுதான் பாபா. அடுத்து சண்முகவல்லி சகோதரிக்கு அக்காவின் கணவருக்கு பிரச்சனை. சகோதரி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் எழுத ஆரம்பித்தாங்க. அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினார் பாபா. இந்த அற்புதங்களெல்லாம் இவங்களுக்கு மட்டும்தான் நிகழுமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு. அத்துணை பேரும் பாபாவின் கருணை பார்வையில் தான் இருக்கிறோம். நம்ம அத்தனை பேருக்கும் அற்புதங்கள் நிகழும். அவர் நினைக்கும் போது தான் நிகழும், நம்ம நினைக்கும் போது நிகழாது. அவர் ஒரு காலகட்டம் வச்சுருப்பார். இந்த காலகட்டம் பிரசாத் கணேஷ்க்கு, இந்த காலகட்டம் உனக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு செக்மெண்ட் போட்டு வச்சுருப்பார். அது பிரமாதமாக நிகழ்த்தி தருவார். அதுதான் பாபா. அவரை நம்ப வேண்டும், அது மட்டும்தான் நம்மளோட வேலை. அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற விஷயம், அவரை நம்புங்கள், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். பாபா நமக்கு அற்புத மழையை பொழிந்து கொண்டே இருப்பார், இல்லைங்களா? அடுத்த எபிசோடு பாருங்கள், பிரமாதமான 3 அற்புதங்கள். 3 சகோதரிகளுக்கு அற்புத மழையை பொழிந்திருக்கிறார் பாபா. சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள் தான். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கும்போது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். நான் இப்போ சொல்ல போகிறேன், பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.